வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். veera serial இப்போது ரொம்பவும் பரபரப்பான காட்சிகளோட ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அதுலேயும் இப்போ குறிப்பாக மாறனை காப்பாற்றுறதுக்காக வீரா அவங்க முன்னாடி வர்ற அந்த சீன் ரொம்பவும் யதார்த்தமாகவும் ரொம்பவும் சூப்பராக இருந்தது. எப்படி இந்த அளவுக்கு தத்ரூபமாக இந்த சீனை நடித்தாங்கன்ற மேக்கிங் வீடியோவுமே இப்போது அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் அந்த சிவப்பு நிற திரவம் எப்படி தயாரிக்கிறாங்கன்றதுலேருந்து எல்லா வீடியோவுமே வீராவா நடித்த வைஷ்ணவி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போது ஒருத்தங்க இதை பார்க்கும்போது உங்களுக்கு பயமாக இருக்கான்னு கேட்டதுக்கு, இல்லை ரொம்பவும் புது அனுபவத்தை அனுபவிக்க போகிறேன், அதோட எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க வீராவா நடித்த வைஷ்ணவி அவங்க. வைஷ்ணவி அவங்க இதை பற்றி சோசியல் மீடியாவில் பதிவிடும்போது நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஆனால் இது ஒர்த்தான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க பதி பதிவிட்டிருக்காங்க. அந்த சீனை நீங்கள் பார்த்தீங்களா? எவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. வைஷ்ணவி அவங்களோட நடிப்பு எப்படி இருந்தது, வீராவா நடித்த வைஷ்ணவி அவங்களோட நடிப்பு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் veera serial urban மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் நாலு புள்ளி ஐம்பத்தொம்போது டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. ஜீ தமிழில் மூன்றாவது இடமுமே இந்த சீரியல் பெற்றிருக்கு. அடுத்தடுத்த வாரங்களில் இது முதலிடத்துக்கான முன்னேற்றமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. veera serial டீமுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிருங்க.